அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ் நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் இன்றைக்கி வீடியோவில் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா, ஒரு மீதமான சாதத்தை வச்சு ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் நான் ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க செய்ய போகிறேன். நல்ல ஒரு சூப்பராகவும் கிறிஸ்பியாகவும் வந்துச்சு. இப்போ வாங்க அதை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னே அப்படியே நம்ம சேனல் MUMTAJ KITCHEN subscribe பண்ணிவிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு உடனே வந்து சேருங்க. இப்போ அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கப் அளவுக்கு நான் வந்து வடித்த சாதம் எடுத்திருக்கேன். இது மதியம் வடித்த சாதங்க, மீதமான சாதத்தை எடுத்து வச்சுருக்கேன். இதை எடுத்து எல்லாத்தையும் ஒரு மிக்சி ஜாரில் நம்ம வந்து சேர்த்துடலாம். பாருங்கள், சேர்த்துட்டு அது அப்படியே இருக்கட்டும். அதுக்குள்ளே ஒரு 3 சக்கரவள்ளி கிழங்கு எடுத்து நான் வந்து வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. கொஞ்சமாக உப்பு போட்டு நான் வந்து வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அந்த தோலை எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு நான் வந்து ரிமூவ் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம அந்த மிக்சி ஜாரில் சேர்த்த சாதத்தோட கையால் லைட்டாக மேஷ் பண்ணி போட்டுக்கலாம். பாருங்கள், போட்டுட்டு இதோட ஃப்ரெஷ்ஷான ஒரு தயிர் வந்து 2 ஸ்பூன் நான் வந்து சேர்த்துருக்கேன். தயிர் வந்து ரொம்பவும் புளிச்சிடாது, நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. 2 ஸ்பூன் போட்டு 2 பல்ஸ் விட்டு நான் வந்து எடுத்துகிட்டு வந்துட போகிறேங்க. ரொம்பவும் நீங்கள் வந்து குழ குழன்னு ஆக்கிடாதீங்க. இந்த மாதிரி கிழங்கு 1 2 இருக்கும், அதனால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்போ அரைச்சது எல்லாத்தையும் ஒரு மிக்சிங் பவுலில் நம்ம வந்து சேர்த்துடலாங்க. பாருங்கள், தண்ணியும் ரொம்ப ஆகிடக்கூடாது. இந்த அளவு கன்சிஸ்டன்சி இருந்தால் தான் உங்களுக்கு கரெக்டாக நமக்கு வந்து வரும். அதோடையே கொஞ்சமாக ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு இருக்கும் நான் வந்து தூள் உப்பு சேர்த்துருக்கேன். ஒரு 1/4 கப்பு அரிசி மாவு நம்ம வந்து சேர்த்துக்கலாம். அது வந்து கிட்டத்தட்ட நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுற ஸ்பூனால் ஒரு 5 ஸ்பூன் இருக்குங்க. மல்லி கருவேப்பிலை ஒரு 2 பச்சை மிளகாய் நறுக்கி வச்சுருக்கேன். அதோடு சேர்த்துட்டு ஒரு கப்பு ஃபுல்லாக நான் வந்து நைஸாக அரிஞ்சு வெங்காயத்தை சேர்த்துருக்கேன். நான் வந்து 1/4 ஸ்பூன் மட்டும் கரம் மசாலா சேர்த்துருக்கேன். வேறு எந்த மசாலாவும் நீங்கள் சேர்க்க தேவையில்ல. ஸ்பூனாலே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாங்க. இந்த அளவு கன்சிஸ்டன்சி இருக்கும்போது உங்களுக்கு போடும்போது எண்ணெயும் அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து குடிக்காது. கையாலே லைட்டாக நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். பாருங்கள், இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணும்போதே உங்களுக்கு தெரியும். பாருங்கள், இந்த மாதிரி எடுத்து போடுறதுக்கும் உங்களுக்கு சரியாக வருங்க. அப்படியே இருக்கட்டும். அதுக்குள்ளே நான்ஸ்டிக் பேனை ஸ்டவ்வில் வச்சு எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதும் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த பேட்டரில் எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து சேர்த்துடலாம். சின்ன சின்னதாக நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து போட்டுட்ருக்கேன். நீங்கள் வடை மாதிரி தட்டி கொண்டு நீங்கள் வந்து போட்டுக்கலாங்க. ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு அப்படியே பொரிச்சு எடுத்துட வேண்டியது தான். சாதம் ஏதாவது மீதமாக ஆயிடுச்சுனாக்கா நீங்கள் வந்து அதை வேஸ்ட்டு பண்ணாத இந்த மாதிரி ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபியை நீங்கள் வந்து செஞ்சு கொடுத்தீங்கன்னா நீங்கள் குழந்தைங்களேன்னு பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே நம்ம வந்து விரும்பி சாப்பிட்டுடலாம். சாயங்கால டைமில் ஒரு காஃபியோடு சாப்பிடும்போது சூப்பராக இருக்குங்க. பாருங்கள், ரொம்ப கருக விட்டுறாது. இந்த மாதிரி பொன்னிறமாக அப்படியே பொரிச்சு எடுத்துருங்க எல்லாத்தையும். நம்ம அந்த கருவேப்பிலையோட வெங்காயத்தோடலாம் சேர்த்து சாப்பிடும்போது சான்ஸே இல்லை ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோ அருமையான டேஸ்ட்டில் இருக்குங்க. இந்த மாதிரி கிளைமேட்லாம் நல்லா சில்லுன்னு இருக்குது. இந்த கிளைமேட்டில் நீங்கள் ஈவினிங் டைமில் இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் ரெசிபிலாம் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அதே மாதிரியே நெக்ஸ்ட்டு நான் வந்து செகண்ட் பேட்சும் போட்டுட்ருக்கேன். நீங்கள் இந்த ரெசிபி செய்யும்போது ஃப்ளேமை வந்து கொஞ்சம் மீடியமாக, கொஞ்சம் லோவை விட இல்லாத ஹையும் இல்லாத நீங்கள் வந்து மீடியமாக வச்சு பொரிச்சிருங்க. அவ்வளோதாங்க. இப்போ டேஸ்ட் வந்து எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
பாருங்கள், கையில் எடுக்கும்போதே அவ்வளோ ஒரு கிறிஸ்பியாகவும் சூப்பராக இருக்குதுங்க. சாப்பிட்றதுக்கு சான்ஸே இல்லை, அவ்வளோ அருமையான ஒரு டேஸ்ட்டில் இருந்துச்சு. கண்டிப்பாக இந்த ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். மீதமான சாதத்தை வேஸ்ட் பண்ணாத இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே ஒரு லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.